என் இனிய தமிழ் மக்களே, என் நெருங்கிய நண்பர் செல்லத்துரை அவர்களின் பாட்டன் தமிழ்நாட்டின் வடக்கெல்லை காக்க அரசியல் அறப்போர் புரிந்த வீரர். திருப்பதியை கேட்டு திருத்தணியை மீட்டு தலைநகர் சென்னையை தலைபோனாலும் விட்டுத் தரமாட்டோம் என்று காத்திட்ட வீரர். முதன் முதலில் மாநில தன்னாட்சி முழக்கமிட்ட தன்மான தமிழர். தமிழ் வளர, தமிழர் வாழ, தமிழ்நாடு செழிக்க தமிழரசு வேண்டும், அதற்கு சுதந்திர அரசியல் சுய நிர்ணய உரிமை தமிழருக்கு உண்டென உரைத்து தமிழ் தேசிய அரசியல் காக்க தமிழரசு கழகம் கண்ட தன்மான தமிழர். தன்னிகரல்லா தமிழ் பெருங்காப்பியமான சிலப்பதிகாரத்தை தனது எழுத்தாற்றலாலும் சொல்லாற்றலாலும் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்த்ததோடு ஆண்டுதோறும் சிலப்பதிகார விழா எடுத்து பெருமை சேர்த்த பெருந்தகை. சிலப்பதிகாரத்துக்கு பதிமூன்று நூல்கள், பாட்டன் பாரதி பற்றி பத்து நூல்கள், தாத்தா வ உ சி பற்றி மூன்று நூல்கள், இன்னும் பற்பல நூல்களை இயற்றி அன்னை தமிழுக்கு அணி சேர்த்த இலக்கிய பேரறிஞர், வடக்கெல்லை காத்த வீரர், பெருந்தமிழர் மயிலாப்பூர் பொன்னுச்சாமி சிவஞானம் என்கின்ற ம பொ சி அவர்களின் பிறந்த நாள் இன்று. பெரும்புகழ் போற்றுவோம்.